உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே. உம்மை போல மாற்றிடுமே ஏசையா, என்னை உம்மை போல மாற்றிடுமே, என்னை உம்மை போல மாற்றிடுமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று வாசிக்கிறோம். மைண்ட் ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவுடைய சிந்தை. மூன்று காரியங்களை இங்கே நாம் கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக த செல்ஃப்லெஸ் மைண்ட், தன்னலமற்ற சிந்தை. அப்படி என்றால் என்ன? மற்றவர்கள் நலன்களை சொந்த நலன்களை விட முக்கியமானதாக கருதுவது ஆகும். இரண்டாவதாக த சாக்ரிஃபிஷியல் மைண்ட், தியாக சிந்தை கிறிஸ்துவிலே இருந்தது. Willingness to give up his divine privileges, தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாம் வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்று வேதம் சொல்கிறது. அவர் சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்றும் வேதம் சொல்கிறது. மூன்றாவதாக த சர்விங் மைண்ட், சேவை சிந்தை, மற்றவர்களுக்காக சேவை செய்யும் வாழ்வு. இது கிறிஸ்து இயேசுவிலே வாழ்நாள் முழுவதும் இருந்தது என்று நாம் அறிந்து கொள்கிறோம். சென்ட் பேட்ரிக் ரோமனோ பிரிட்டிஷ் மிஷனரியாக அவர் இருந்தார். அயர்லாந்துடைய பேராயராக இருந்தார். அவர் அயர்லாந்து தேசத்தின் அப்பாஸ்டிலாகவும் கருதப்படுகிறார். இவர் என்ன சொல்லுகிறார்? கிரைஸ்ட் வித்தின் மீ, கிறிஸ்து எனக்குள். கிரைஸ்ட் பிஹைண்ட் மீ, கிறிஸ்து எனக்கு பின்னால். கிரைஸ்ட் பிஃபோர் மீ, கிறிஸ்து எனக்கு முன்னால். கிரைஸ்ட் பிசைட்ஸ் மீ, கிறிஸ்து எனக்கு அருகில். கிரைஸ்ட் பினீத் மீ, கிறிஸ்து எனக்கு கீழாக. கிரைஸ்ட் அபோவ் மீ, கிறிஸ்து எனக்கு மேலாக என்று கிறிஸ்து இயேசுவுக்கு முன்னிலை கொடுத்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் சிந்தை உங்களிலும் இருக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் தன்னலமற்ற சிந்தை உள்ளவர்களாக, தியாக சிந்தை உள்ளவர்களாக, சேவை செய்கிற சிந்தை உள்ளவர்களாக கிறிஸ்துவை போல எங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். எல்லாம் கிறிஸ்து என்ற நிலை வரும் பொழுது நாங்கள் கிறிஸ்துவை போல மாறிவிடுகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.